நம்ம வந்து தக்காளி வச்சு தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு, தக்காளி காரக்குழம்பு, தக்காளி குருமா, தக்காளி பச்சடி அப்படிலாம் நம்ம நிறைய பண்ணியிருப்போம்ல. ஆனால் எங்கள் ஊரில் ரொம்ப சிம்பிள், கொஞ்சோண்டு பொருட்கள் தான், நிறைய பொருட்கள்லாம் வச்சு பண்ணுறதில்ல. ரொம்ப சிம்பிள் ரெசிபி. ஆனால் வந்து பருப்பு குழம்பு, சாம்பார் அந்த மாதிரி சாதத்தை வந்து கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள், யார் வேணாலும் இதை செய்யலாம். அந்த மாதிரி அதுக்கு என்னென்ன பொருள் வேணும், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வணக்கம் எனது அருமை உறவுகளே, ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். நம்ம தக்காளி கூட்டு அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து ஒரு 7 தக்காளி, அதுக்கு வந்து 5 6 பச்சை மிளகாய், சாரி 6 பச்சை மிளகாய், ஒரு 3 பெரிய வெங்காயம், இதை எடுத்து நல்லா கழுகிட்டு அதை தனியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு அரை முறி இருக்கு இல்லையா, அதில் பாதி கால் பங்கு தேங்காய், ஒரு தேங்காயில் கால் பங்கு தேங்காய், அதுக்கு வந்து 6 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் சீரகம். வேணும்னா நீங்கள் 2 பல் பூண்டு போட்டுக்கிடலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. கடுகு, உளுந்து வேணும்னா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, ஒரே ஒரு வத்தல், ஒரு ஃப்ளேவருக்காக தான். அப்புறம் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், தக்காளி வந்து நம்ம ஏழையும் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஏழையும் போட்டுக்கோங்க. ஊர்லலாம் தக்காளி அப்படியே நாக்கில் பட்டாலே புளிக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது தக்காளி ஜூஸ்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ தக்காளிலாம் வந்து புளிப்பே கிடையாது. அதனால் வந்து இங்கே வந்து இது பருப்பு குழம்பு, சாம்பார் அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது இதை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த 7 தக்காளியும் உள்ளே நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காயெல்லாம் போட்டுட்டு, வேணுன்னா கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுவிடுங்க. அந்த அரைச்சி வச்ச தேங்காயெல்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வதக்குற மாதிரி போட்டு, தண்ணியெல்லாம் நிறைய ஊற்றிடாதீங்க. இது வந்து கூட்டு தான். அதாவது எப்போவாது நாக்கெல்லாம் இந்த ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்காமல் ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த டைமில் பருப்பு குழம்பு, சாம்பார் இதுக்கெல்லாம் நீங்கள் இதை வச்சு அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். அந்த காலத்தில் இதான் தக்காளி தொக்கு, தக்காளி கூட்டு நீங்களாம் நம்மளாம் இப்போ சொல்கிறோம்ல தக்காளி தொக்குலாம், அதுதான் இதுதான். அங்கெல்லாம் அம்மாலாம் இதான் வச்சு தருவாங்க எங்களுக்கு. மெயினாக இந்த பொங்கல் டைமில் இதெல்லாம் நிறைய வச்சு தருவாங்க, நிறைய காய்கறி கூட்டுகள் எல்லாம் அந்த மாதிரி. இந்த தக்காளி கூட்டு வந்து பச்சை தக்காளி காயை எடுத்து நீங்கள் சமைக்கும் போது இல்லை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சோம்பு போடுவாங்க, சீரகம் போட மாட்டாங்க. தேங்காய்க்கு பதிலாக சோம்பு போடுவாங்க, அதாவது பெருஞ்சீரகம் போடுவாங்க. தக்காளி பழுத்துச்சுன்னா அதுக்கு வந்து சீரகம் போட்டு செய்வாங்க. ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். நீங்கள் இதை இட்லி கூட, தோசை கூட, எது கூடயும் வச்சு சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். சிம்பிள் ரெசிபி, நல்லா இருக்காது அப்படிலாம் நினச்சிடாதீங்க. மத்தியானம் சமையலுக்கெல்லாம் வச்சு அப்படின்னா சாம்பார், பருப்புலாம் ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இப்போ தக்காளி பழ சீசன், ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. 5 கிலோ தக்காளி 100 ரூபா தான். செஞ்சு பாருங்கள். மற்றொரு வீட்டில் சந்திக்கலாம். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். வாழ்க வளமுடன். நன்றி.